இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு, நாம் அடையாளங்களாகவும் அதிசயங்களாகவும் இருப்போம். வசனம் ஏசாயா எட்டு பதினெட்டு. இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலில் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். பாருங்க, ஏசாயா தன்னை பற்றியும் தேவன் தந்த பிள்ளைகளை பற்றியும் இங்கே பேசுகிறார். யூதா தேசம் வந்து ரொம்ப பயத்தில் இருக்குது. ஏன்னா அசீரியா பேரரசு வந்து பலமாக எழுந்து பல தேசங்களை பிடிக்கிறது. அப்போ அந்த நேரத்தில் அசிரியா ராஜாவும் இஸ்ரேல் ராஜாவும் சேர்ந்து யூதாவை தாக்க திட்டம் பண்ணுறாங்க. அதனால் அந்த மக்கள் பயந்து நடுங்குகிறார்கள். அப்போ வந்து தேவன் ஏசாயா வந்து ராஜாவோட சொல்லி அனுப்புகிறாரு, பயப்பட வேண்டாம், தேவன் நம் பாதுகாப்பு அப்படின்னு சொல்ல சொல்கிறாரு. அப்போது தேவன் வந்து ஏசாவின் பிள்ளைகளை பிள்ளைகளின் பெயர்களே ஒரு தீர்க்க தரிசன ஒரு அடையாளங்களாக வைக்கிறார். பாருங்க, ஏசாயா சொல்றாரு, இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்திலே வாசமாய் இருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலில் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம் என்று சொல்லுகிறார். அப்போ தேவன் தந்த பிள்ளைகளை பற்றி அவர் பேசுகிறார். அவர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல, தேவனுடைய அதிசயங்களாகவும் அடையாளங்களாகவும் நிற்கும் சாட்சிகளாக இருக்கிறார்கள். அவர்களின் வாழ்க்கை வந்து தேவன் செய்வதை தேவன் செய்ததை மக்களுக்கு எடுத்து காட்டுவதாக இருக்கிறது. அப்போ சீயோன் மலையில குடியிருக்கிற நம்ம சேனையின் கர்த்தரிடத்திலிருந்து இது தேவனுடைய ஆட்சி மையத்தை சுட்டி காட்டுகிறதா இருக்குது. எல்லா அடையாளங்களும் அதிசயங்களும் மனித புத்தியிலிருந்து கிடையாது, தேவனுடைய ஆவியிலிருந்து வரும் என்பதை இது வலியுறுத்துகிறதா இருக்குது. அப்போ அடையாளம் என்பது தேவன் சொல்ல விரும்பும் செய்திக்கான ஒரு ஒரு சிம்பிளாக இருக்குது, அடைய சின்னமாக இருக்குது. அதிசயம் என்பது மனித அறிவால் செய்ய முடியாத தேவனுடைய செயல். அப்போ நம்முடைய வாழ்க்கை தான் ஒருவருக்கு சின்னமாகவும் மற்றவருக்கு அதிசயமாகவும் மாறலாம். பாருங்க பாருங்க தேவன் சில சமயம் மக்களின் வாழ்க்கையை ஒரு தீர்க்க தரிசனமாக மாற்றுகிறார். ஆஹ் அவர்களின் குடும்பம், அவர்களுடைய பெயர், அவர்களுடைய சாட்சியுள்ள வாழ்க்கை எல்லாம் தேவனின் திட்டத்தில் ஒரு பகுதியாக இருக்குது. ஆஹ் எபிரேயர் ரெண்டு பதிமூணுல பாருங்க, நம்ம அவர் நான் அவரிடத்தில் நம்பிக்கையாக இருப்பேன் என்றும் இதோ நானும் தேவன் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் என்று சொல்லியிருக்கிறார். பாருங்க, தேவன் ஆபிரகாமுக்கு ஒரு மகனை வாக்களிக்கிறாரு, ஆஹ் ஈசாக்கு அவர் பெற்றெடுக்கிறார். ஆனால் ஒரு நாள் தேவன் சொல்றாரு, உன் குமாரனை எனக்கு பலியிடுன்னு சொல்றாரு. அப்போ இது ஒரு அடையாளம். அப்படின்னா நம்ம ஒரு நாள் தேவன் தன் குமாரனாகிய கிறிஸ்துவை பலியிடுவார் என்பதை ஒரு முன்கூட்டியாக காட்டியது பாருங்க. அதே சமயம் ஒரு அதிசயம் என்னன்னா, ஆபிரகாம் பலியிட முயன்ற போது தேவன் ஆட்டுக்குட்டியை மாற்றாக கொடுத்தார் இல்லையா? அப்போ ஆபிரகாமும் அவரது மகன் ஈசாக்கும் தேவனுடைய அடையாளமும் அதிசயமானார்கள் பாருங்க. அதே போல ஏசாயாவும் அவர் பெற்ற பிள்ளைகளும் பாருங்களேன், இஸ்ரவேலுக்கு அடைய அடையாளங்களாகவும் அதிசயமாகவும் இருந்தார்கள். இதன் மூலம் நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, தேவன் ஒரு மனிதரை மட்டுமல்ல, இல்லை அவருடைய சந்ததியும் பயன்படுத்துகிறார். இந்த காலவேளை தேவன் நம்மளோடு இடைப்படுகிற ஒரு காரியம், நம்மை மட்டுமல்ல, தேவன் நம் சந்ததியும் பயன்படுத்துவார். நம்ம குடும்பமும் பிள்ளைகளும் தேவன் கையில் ஒரு அடையாளமாக நம்ம இருக்கிறோம் பாருங்க. நாமும் நம் பிள்ளைகளும் நம்ம சந்ததியும் பாருங்களேன், நம்ம வார்த்தை, நம்மளுடைய வாழ்க்கை, நம்ம முடிவுகள் எல்லாம் தேவனின் நாமத்தை மகிமைப்படுத்துகிறதா இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நம்ம வாழ்க்கையிலும் நம் சாட்சி மற்றவர்களுக்கு அடையாளமாகவும் தேவனுடைய ஆற்றல் வெளிப்படும் அதிசயமாகவும் இருக்க வேண்டும் பாருங்க. அப்ப ஏசாயாவும் அவர் பெற்ற பிள்ளைகளும் இஸ்ரவேலுக்கு சின்னங்களாகவும் அடையாளங்களாகவும் தீர்க்க தரிசனங்களாகவும் இருந்தார்கள். இதன் மூலம் நம்மளுக்கு என்ன தெரியுது? தேவன் ஒரு மனிதரை மட்டுமல்ல, அவரின் சந்ததியையும் அவர் பயன்படுத்துகிறவராக இருக்கிறார். நாம் ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, எங்களுடைய நம்பிக்கை சோதிக்கப்பட்டாலும் ஆண்டவரே, அது மற்றவர்களுக்கு அதிசயமாகவும் சாட்சியாகவும் விளங்கும்படியாகவும் எங்கள் குடும்பமும் பிள்ளைகளும் தேவன் கையில் ஒரு அடையாளமாகவும் தேவன் என்னை தம் சாட்சியாக உலகத்தில் நிறுத்தும்படியாகவும் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.